அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் எத்தகைய மாற்றங்களை தரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கவனித்து பார்க்க வேண்டிய விஷயம். டிராகன்ஸ் ஹெட்டு, டிராகன்ஸ் டெயில் அப்படின்னு ராகு கேதுக்களை சொல்லுவாங்க. ராகு கேதுல டிராகன்ஸ் ஹெட்டுங்கிறது ராகு, டிராகன்ஸ் டெயில் அப்படிங்கிறது கேது. ஆங்கிலத்தில் இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கு. ராகு எந்த கிரகத்தை பிடிக்குதோ அந்த கிரகத்துடைய காரத்துவங்களை அதிகப்படுத்தி விட்டுரும். இப்போ சூரியன் கூட ராகு சேர்ந்தாலோ சந்திரன் கூட ராகு சேர்ந்தாலோ இது கிரகண தோஷம்னு பேர். காரணம் என்னன்னா, சூரியன் ராகு சந்திரன் ராகு இந்த சேர்க்கை ஜாதகருக்கு பாசிட்டிவான பலன்களை தராது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ சூரியன் ராகு சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. சந்திரன் ராகுனா அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. ஜாதகருடைய கற்பனை விகாரம் அதிகமாயிரும். ஏன்னா ஒரு விஷயத்தை இப்படி தான் திங்க் பண்ணணும் அப்படிங்கிற சென்ஸ்லாம் போய் தாறுமாறாக திங்க் பண்ணுறது, நடக்காத ஒரு விஷயத்தை நடக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பூதாகரமாக உருவாக்கிக்கிறது, மனக்குழப்பத்தை உண்டு பண்ணுறது இந்த சந்திரன் ராகுடைய சேர்க்கை. சூரியன் ராகு சேர்க்கை இதே மாதிரி குழப்பங்களை தான் தரும். அப்போது கிரகண தோஷம்னு இந்த சூரியன் ராகு சந்திரன் ராகு விட்டுருலாம். செவ்வாயோட ராகு சேர்ந்துச்சுன்னா செவ்வாயுடைய காரத்துவங்களை ராகு அதிகப்படுத்துவார். முரட்டுத்தனம் அதிகமாகும். இந்த இணைவு இருக்க ஒரு ஆணுக்கு இருந்துச்சுன்னா அடிதான், முரட்டு அடியாளாக தான் இருப்பார். சட்டார்னு கையை ஓங்கிடுவார். அடிதடிக்கு அஞ்ச மாட்டார், கலகத்துக்கு அஞ்ச மாட்டார். ஒரு இடத்துல துணிச்சலாக பேசிடுவார், யோசிச்சு பேச மாட்டார். காரணம் என்ன? முன்கோபம் இந்த செய்கைகளை ஜாதகருக்கு அதிகப்படுத்திடும். இது செவ்வாய் ராகு. புதன் ராகு சேர்க்கை சேர்ந்துச்சுன்னா இது என்ன பண்ணும்னா ஜாதகருடைய கணித திறமையை அதிகப்படுத்தும், அறிவுத்திறனை அதிகப்படுத்தும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, புதனும் ராகும் ஒரே நட்பான அணியை சேர்ந்தவர்கள். அப்போ புதனுடைய காரகத்துவங்கள் அதிகமாக வேலை செய்யும். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், நகைச்சுவையாக பேசுவார், விகடகவியாக இருப்பார், ஒரு நுண்ணறிவு திறன் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் குரு ராகு சேர்க்கை சேர்ந்தா என்ன பண்ணுன்னா ஜாதகரை ஒரு பயத்தில் உண்டு பண்ணி வச்சிடும். ஜாதகருக்கு தைரியம் இருக்காது. ஆத்திகம் பேசுகிறவங்க குரு ராகு சேர்க்கை இருந்தால் அது நாத்திகவாதியாக மாறிடுவாங்க. அப்போ ஜாதகரை ஒரு மனநிலையில் வைக்கிறது, பய மனநிலையில் வைக்கிறது இந்த குரு ராகு சேர்க்கை. சுக்கிரன் ராகு சேர்க்கை இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய ஆடம்பரத்துக்காக எத்தகைய செயல்களையும் செய்வார். அதாவது ஆடம்பரம் தான் அவருக்கு மெயினே. ஜாலியாக இருக்கிறது, நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறது, இது எல்லாமே சுக்கிரன் ராகு சேர்க்கை. அதே மாதிரி சனி ராகு சேர்க்கை. சனி ராகு சேர்க்கை நட்பான அணி தான், சுக்கிரன் ராகு நட்பான அணி தான். அப்போ இந்த கிரகங்களுடைய காரத்துவங்களை ராகு அதிகப்படுத்தி விடுவார். அப்போ சனி ராகு சேர்ந்தா ஒரு டான் மாதிரி ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய A to Z அவருக்கு தெரியும். அப்போது இந்த சனி ராகு சேர்க்கை உள்ளவங்க வருமானத்துக்காக தொழிலுக்காக எத்தகைய லெவலுக்கு இறங்கி போவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்போது அடிப்படையில் பார்க்கும் பொழுது ராகுவுடைய அணியைச் சேர்ந்த கிரகங்களுடன் சேர்ந்தால் அதனுடைய காரகத்துவங்கள் பாசிட்டிவாகவும், எதிரணியைச் சேர்ந்த கிரகங்களுடைய காரகத்துவங்களை நெகட்டிவாகவும் அது செயல்படுத்துகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேணும். இந்த கிரகங்களோட கேது சேர்ந்தா டோட்டலாக எல்லாமே அப்செட் ஆயிரும். கேது வந்து ராகுக்கு ஆப்போசிட், ஆடம்பரத்தை விரும்பாதவர், தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பவர். எந்த கிரகத்தோட காரகத்துவத்தோட கேது சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவம் ஜாதகருக்கு ஒரு மன விரக்தியை தரும். அந்த கிரக உறவுடன் ஜாதகர் ஒன்றி போக மாட்டார். அப்போது நம்ம ராகு கேதுவும் ஒரு ஜாதகத்தில் எத்தகைய ரோல் பண்ணுது அப்படிங்கிறத இதை பார்த்துக்கலாம். இது ஒரு பகுதியாக நம்ம பார்த்துருக்கோம். இதை பேசினா நிறையா பேசிகிட்டே போகலாம். அடுத்த வீடியோவில் இதோடைய தொடர்ச்சியாக மற்ற விஷயங்களை நாம் பார்ப்போம். இவை அனைத்துமே பொதுவான தகவல் தான். நன்றி, வணக்கம்.